கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய ஜமாத்தின் சார்பாக பல்வேறு மார்க்க பிரச்சாரங்களை, கொள்கை பிரச்சாரங்களை செய்து வந்தாலும் பல்வேறு சமுதாய பணிகளையும் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக செய்து வருகிறோம். அதில் ஒன்றுதான் இரத்த தானம் என்ற மிகப்பெரிய ஒரு சமுதாய பணியை இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக பல்வேறு இயக்கங்கள் இருந்தாலும் இரத்த தானம் என்றாலே தௌஹீத் ஜமாத் தான் என்று சொல்லும் அளவிற்கு இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக முதல் இடத்தை வகித்து வருகிறோம். இந்த முதல் இடம் என்று சொல்கிறது இரத்த தானத்தில் நாம் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறதெல்லாம் ஆர்வமூட்டுவதற்காக தான் தவிர இருமாப்போடு பெருமை கொள் பெருமை சூட்டிக் கொள்வதற்காக அல்ல. மக்களை மேலும் ஆர்வப்படுத்த வேண்டும், மேலும் இரத்த தானம் செய்யக்கூடிய பல்வேறு தன்னார்வர்களை உருவாக்க வேண்டும், மேலும் பல்வேறு நபர்கள் உயிர்காக்கும் இந்த உன்னத சேவையை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இதுவெல்லாம் சொல்லப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் இரத்த தானத்துடைய தேவை அந்த அளவுக்கு அதிகரிக்க செய்திருக்கிறது. குறிப்பாக இந்த தருமபுரி மாவட்டத்தில் தலைசிமியா என்ற ஒரு நோய் இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய சிறார்களை தாக்குகிறது. அவர்களுக்கு தொடர்ச்சியாக மாதந்தோறும் ரத்தம் ஏற்றப்பட வேண்டும். அவர்களுக்கு அதுதான் சிகிச்சை. அவங்களுடைய உடைய உடல்ல அந்த தலசீமியா என்ற நோய் பாதிக்கப்பட்டவருடைய உடல்ல ரத்தம் தானாக உருவாகாது. மாதந்தோறும் அவங்களுக்கு ரத்தம் ஏற்றிக்கொண்டே இருக்கணும். அது எங்கே அதிகமாக இருக்குன்னா தருமபுரி மாவட்டத்தில் தான் அதிகமாக இருக்குது. ஆகையால் நாம் அனைவரும் பெரும் திரளாக நமக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்று அனைவரையும் அழைத்து வந்து மக்களை இரத்த தானம் செய்ய வைக்க வேண்டும். ஏன் இதையெல்லாம் செய்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், அத்தீனு நசிஹா, இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுவதுதான். யாராவது ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கிறாங்க, துன்பத்தில் இருக்கிறாங்க, ஒரு முஸ்லீமா ஒரு இஸ்லாமியனா நீ விலகி போகக்கூடாது, அவங்கள கடந்து போகக்கூடாது. அவர்களுக்கு உதவுவது, அவர்களுக்கு நலம் நாடுவது உன் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அவன்தான் முஸ்லீம் மூமின் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமலை சொல்கிறான், ஒரு மனிதரை வாழ வைத்தவர் எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவரை போல் ஆவார். அதன் அடிப்படையிலும் பெரும் திரளாக மக்களாக நாம் ஒன்று சேர்ந்து நிறைவு செய்கிறேன். வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.